திருச்சிற்றம்பலம். அபிராமிஅந்தாதி பாடல் 21. மங்களை செங்கலசம் முலையாள் மலையாள் வருண சங்கலை செங்கை சகலகலா மயில் தாவு கங்கை பொங்கலை தங்கும் புரிசடையோன் புடையாள் உடையாள் பிங்கலை நீலி செய்யாள் வெளியாள் பசும்பெண் கொடியே. விளக்கம்: அம்மா அபிராமி, என்றும் பசுமையான பெண் கொடியாக விளங்குபவளே, என்றும் சுமங்கலியே, செங்கலசம் போன்ற தனங்களை உடையவளே, உயர்ந்த மலையிலே உதித்தவளே, வெண்மையான சங்கு வளையல்களை அணியும் செம்மையான கரங்களை உடையவளே, சகல கலைகளும் உணர்ந்த மயில் போன்றவளே, பாய்கின்ற கங்கையை நுரைக்கடலை தன் முடியிலே தரித்த சிவபெருமானின் ஒரு பாதி ஆனவளே, என்றும் பக்தர்களை உடையவளே, பொன் நிறமுடையவளே, கருநிறமுடைய நீலியே, சிவந்த மேனியாகவும் விளங்குகின்றவளே. சிவாய நம.